போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை.
ஐந்தாம் பிறை நண்பகல் 2 மணி வரை, மகம் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 955வது திருக்குறள். வழங்குவது உள்வேழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலைப்பிரிதலின்று. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. மணியார் திகழ்கண்டம் உடையான் மலர் மல்கு பிணிவார் சடையந்தை பெருமான் கழல்வேணி துணிவார் மலர் கொண்டு தொண்டர் தொழுதேத்த நனியான் நமையாழ்வான் நல்ல நகரானே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. உருத்திரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தை பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வழியாய்ப் பரந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கணாரக் கண்டு உய்ந்தேனே. சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவடிப்பட்டி சங்குசாமி, சிவவாக்கியர், சிரவை சுந்தரமடிகளார், மாணிக்கவாசகர், கோட்டூர் குருசாமி, இளையான்குடி மாறநாயனார், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் வீடு. ஐந்தாம் திருமுறை. கொக்கிரகர் குளிர்மதிச் சென்னியர் மிக்கரக்கர் உரமைதி செய்தவர் அக்கு அறையினர் அன்பில் ஆலந்துறை நக்கு உருவரும் நம்மை அறிவாரே. சிவஞான போதம்.
அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 35. அடுத்து இச்சீவன் தன்மை ஓர்ந்து அன்றி அரியொனாப்பரனை அஞ்ஞானம் கெடுத்தலால் சீவன் தனையும் ஓர்ந்து ஒருவர் கிட்டொனா நனவினில் சுளுத்தி உடைத்து மற்ற எவனுக்கே அவன் அஞ்ஞானம் உடைக்கும் முற்கரண வாதனைகள் துடைத்திடின் பாவம் எனப்படு நனவில் சுளுத்தியும் எளிவந்து தோன்றும். கைலை குருமணியின் சாந்தலிங்க பதிற்றுப்பத்தந்தாதி. ஞானி செம்பொருள் நாட்டத்து உயர்ந்து அருளூனில் உணர்வில் உயிரில் தழைத்திட ஆணையில் நலம் அன்பர்க்கு அருளியே தேனின் இந்தமிழ் செப்பிடும் ஆதியே. என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கவடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சலியாத மனமும் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், வாடிக்கையாளர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சிங்கப்பூர் கைரா தாமரை மணாளன், ஸ்கை உமா, இலக்கியவியல் சிவானந்தத்தின் அக்கா மகன், ரம்யாவின் அக்கா, ஆர்த்தியின் அத்தை சண்முக வடிவு, பியூலா, வணிகவியல் கவிதா, மணிமேகலையின் அக்கா சாந்தி, சுவாதியின் தம்பி ஹரிஹரன், பிரியதர்சினி, கணிப்பொறித்துறை சந்தியாவின் தங்கை இசாலினி ஆகியோரும் இன்று மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோருக்கும் நலங்களை அடையோரும் நீங்கள் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் கோயில் ஒரிசை சாந்தலிங்கர் திருக்கூட்டம் பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் நாளை சாந்தலிங்க பெருமானின் மாத குரு வழிபாடு, திருநெறிய தமிழ் வேள்வி, திருமஞ்சனம், நன்னீராட்டு, திருவாசக முற்றோதல், பூவொன்று பாவொன்று, பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடலியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.